நான் பிறக்கும் போதும் இதே மதத்தில் தான் பிறந்தேன், வாழும் போதும் அந்த மதத்தில் தான் வாழ்வேன், சாகும் போதும் அந்த மதத்தில் தான் சாவேன் இப்படின்னு சில பேர் சொல்கிறாங்களே, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
<laughs> கரெக்டு தான், நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. பிறக்கும் போது நம்ம நிர்வாணமாக பிறக்கிறோம், ட்ரெஸ் இல்லாமல் பிறக்கிறோம். கொஞ்சம் வளர்ந்த உடனே நம்மளுக்கு அறிவும் வளருது, தெளிவும் வளருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரெஸ்ஸு மாட்டிக்கிறோம். நிர்வாணமாக இருப்பது சரியில்லைன்னு சொல்லி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோம். அதே மாதிரி பிறக்கும் போது எழுத படிக்க தெரியாது, ஆனால் வளர வளர நம்ம கற்றுக்குறோம். பிறக்கும் போது சில நேரத்தில் நம்ம ஏழையாக இல்லைன்னா கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பிறக்கிறோம். ஆனால் நம்ம பணத்தை நோக்கி நம்ம உழைப்பை போட்டு சம்பாதிச்சு பணக்காரனாக ஆகுறோம். நான் பிறக்கும் போது ஏழையாக தான் பிறந்தேன், ஏழையாக தான் சாவேன்னு யாரும் சொல்கிறதில்ல. பிறக்கும் போது நான் நிர்வாணமாக பிறந்தேன், நான் நிர்வாணமாக தான் வாழ்வேன், நிர்வாணமாக தான் சாவேன்னு யாரும் சொல்கிறதில்ல. அதே மாதிரி நான் பிறக்கும் போது அறிவில்லாமல் பிறந்தேன், எழுத படிக்க தெரியாமல் பிறந்தேன், அதனால் நான் ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டேன், அப்படியே தான் இருப்பேன், அப்படியே தான் சாவேன்னு யாரும் சொல்கிறதில்ல. ஆனால் இந்த கடவுள் விஷயத்தில், மதம் ஜாதி விஷயத்தில் மட்டும் நான் இந்த ஜாதி தான், இதுலேருந்து நான் மாற மாட்டேன், இந்த மதம் தான், இதுலேருந்து நான் மாற மாட்டேன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒருத்தர் ஒருத்தர் பிறக்கும் போது நம்ம ஒரு விதமாக பிறப்போம். ஆனால் வளர வளர அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ஞானம் வளரும், நம்மளுடைய புரிதல் வளரும், நம்மளுடைய மெச்சூரிட்டி வளரும். அதுக்கேற்ற மாதிரி என் வாழ்க்கையில் இருக்கிற கேள்விகளை தேடி அலசி ஆராய்ந்து நம்ம அதற்குரிய வழிகளில் நம்ம கடவுளை தேடி யார் அந்த உலகத்திற்கான உண்மையான ஒரே கடவுள், யார், எந்த வழி, எந்த மார்க்கம் இந்த உலகத்திற்கான ஒரே மார்க்கம், யார் அந்த மீட்பை கொண்டு வருகிறார், யார் அந்த பரலோகத்துக்கு நம்மை கொண்டு செல்கிறார், யார் நம் பாவ பிணிகளை நீக்கி நம்மை பரிசுத்தமாக்கி இந்த உலகத்துல வாழ்வதற்கும் வரப்போற உலகத்துல ஜெயமாய் வெற்றியாய் போய் சேர்வதற்கும் உதவி செய்கிறார் என்பதெல்லாம் ஆராய்ஞ்சி அந்த தெய்வத்தை பின்பற்றும் போது அதற்குரிய ஆசீர்வாதம், அதற்குரிய மீட்பு, அதற்குரிய பாவ மன்னிப்பு, அதற்குரிய பரிசுத்தம் நமக்கு வந்து சேரும். அதனால நான் எப்படி பிறந்தனோ அப்படிதான் வாழ்வேன், அப்படிதான் சாவேன்ற மதியற்ற வாதத்தை நம்ம வைக்கிறது மதியற்றத்தனம். அதனால அந்த மாதிரி வாதத்தை வைக்காதீங்க, தேடி கண்டடையுங்க. பைபிள் சொல்லுது, என்னை தேடுகிறவர் யாவருக்கும், உண்மையாய் என்னை தேடுகிறவர் யாவருக்கும் கடவுள் சமீபமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த கடவுளை தேடி நாடி ஆசீர்வதிக்கப்படுங்க. இந்த உலகத்திலையும் வரப்போற உலகத்திலையும் வெற்றியுடன் வந்து சேருங்க. Bye bye.